This is my sweet lifestyle. எங்கள் வீட்டு பொங்கல் செலிப்ரேஷன் பார்க்கலாமா? காலையில் எழுந்திரிச்சி கோலம் போட்டாச்சு. நானும் என் சிஸ்டரும் தான் கோலம் போட்டிருந்தோம். ஒரு சைடு அத்தை போட்டு கிளம்பிட்டாங்க, இன்னொரு சைடு வந்து நாங்கள் போட்டுக்கிட்டோம். பார்த்திங்கன்னா கோலம் வந்து காலையில் 6:30க்கு தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஏன்னா அன்றைக்கி மழை வர மாதிரியே இருந்துச்சா, அதனால் வந்து விடிஞ்சதே தெரியல. பார்க்க தான் 6 மணி 6:30 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கோலத்தை முடிக்கிறது கிட்டத்தட்ட 7 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக நேத்தியே வந்து போகி அன்னைக்கே வந்து விளக்கெல்லாம் விளக்கிட்டு பூஜை அறையெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுருந்தா என் சிஸ்டரு. அதுக்கப்புறம் அதை எடுத்து வச்சுட்டு அப்புறம் காலையில் நான் பிள்ளையார், எங்கள் வீட்டில் இப்படி தான் பிள்ளையார் வைப்போம். கல் ஆல்ரெடி ரெடி பண்ணது இருந்துச்சு. அதில் சாணம் போட்டு மொழுகிடிச்சிட்டு அதுக்கு மேலே 2 வெள்ளை பிள்ளையார் வச்சுட்டு சாணம் பிடிச்சி பூ அப்புறம் தும்பு பூ அருகம்புல் வச்சு ரெடி பண்ணியாச்சு. எப்பொழுதுமே எங்கள் அத்தை தான் வந்து பொங்கல் வைப்பாங்க. என்ன தான் இருந்தாலும் 3 மருமக வீட்டுக்கு வந்தாலும் சரி, எங்கள் அத்தை தான் வந்து எல்லா வருஷமுமே வந்து பொங்கல் வைப்பாங்க. அவங்க வச்சாதான் வந்து அந்த வருஷம் நல்லபடியாக போன மாதிரி எங்களுக்கு தோணும். அப்போயிலேருந்தே வந்து அத்தை தான் வந்து வைப்பாங்க. நான் மேரேஜ் ஆனதுக்கு அப்புறமே வந்து அவங்க தான் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி அவங்க தான் வச்சுருந்தாங்க. எங்கள் வீட்டு செல்லக்குட்டீஸ்லாம் கிளம்பிட்டு இருக்காங்க. பாப்பா அப்புறம் என் சிஸ்டரு அப்புறம் கொழுந்தனார் எல்லோரும் கிளம்பிட்டு இருக்காங்க ஒரு சைடு. இன்னொரு சைடு வந்து எல்லோரும் தொட்டியில் ஆட்டம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க 2 பேரும். அவங்க விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. விளாண்டுட்டு வெளியில் போய் பார்த்தா எல்லோரும் பொங்கல் வைக்காமல் கூட்டு கூட்டாக வந்து ரூம்லேயும் வாசல்லையும் உட்காந்துருந்தாங்க. அத்தை தான் வந்து பொங்கல் எல்லாமே வச்சுருந்தாங்க. இங்கே வந்தாலே தம்பிக்கு ஏதாவது பண்ணிடும். காலில் அடிபட்டிருக்கான், அதனால் தொட்டியில் படுத்துருக்கான். இது ரெண்டும் சேர்ந்துக்கிட்டு அவனை போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு கிடக்குவோம். வெளியில் வந்து ஹஸ்பண்டு அப்புறம் கொழுந்தனார் அப்புறம் தங்கச்சி எல்லோரும் வந்து பொங்கல் வைங்கடின்னா வெளில வந்து கதை அடிச்சுக்கிட்டு உட்காந்துருந்தாங்க ஸ்வீட் சாப்பிட்டுக்கிட்டு. வேறு அக்கா உங்களுக்கு வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அத்தை உள்ளார பொங்கல் வச்சுக்கிட்டு இருந்தாங்களா, சரின்ட்டு நான் அங்கே போயிட்டேன். குழம்புக்கு தேவையான காய்கறி எல்லாமே வந்து கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அத்தை ஒரு சைடு பொங்கல் ரெடி பண்ணிவிட்டு காயும் நாங்கள் அரிஞ்சு வச்சுட்டோம் கூட்டுக்காக. ஒரு சைடு கூட்டு ஒரு சைடு குழம்பு வச்சுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு சைடு பானை பொங்கி வந்துருச்சு. எங்கள் வீட்டில் வந்து சக்கரை பொங்கல் தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பொங்குனுச்சு. அதேமாரி சக்கரை பொங்கல் தான் ஃபஸ்ட்டுமே வந்துச்சு. இது வந்து எங்கள் கொழுந்தனாருக்கு தலை பொங்கலுக்கு மாமியார் வீட்டில் வச்சுருந்த பித்தளை பாத்திரம், அதில் தான் வந்து இந்த வாட்டி பொங்கல் வச்சுருந்தோம். பானை பார்த்திங்கன்னா பெருசு, நாங்கள் போட்டதோ கொஞ்சோண்டு அரிசி, அதுக்கு வந்து பெரிய பானையாக வச்சாச்சு. ஃபஸ்ட்டு வந்து எங்கள் வீட்டில் வந்து சக்கரை பொங்கல் தான் வந்து ரெடியாகி வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் வெண்பொங்கல் வந்துருந்துச்சு. என்ன தான் கேஸு பெரிய கேஸில் தான் வெண்பொங்கல் வச்சுருந்தோம், இருந்தாலுமே வந்து சக்கரை பொங்கல் தான் ஃபஸ்ட்டு வந்துச்சு. அது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதை விட வந்து எங்கள் வீட்டில் 2 பானை வைக்கிறது தான் வழக்கம். அதேமாரி கூட்டு கறி வைக்கிறது தான் வழக்கம். நாங்கள் வந்து காரக்குழம்பு மாரி வச்சுப்போம். ஏன்னா பொங்கலுக்கு வந்து காரக்குழம்பு தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
அதனால் காரக்குழம்பு மாரி வச்சுட்டு அப்புறம் தண்ணியை ஊற்றி அப்புறம் அரிசியெல்லாம் போட்டு ரெண்டு இதுவுமே வந்து ரெடி பண்ணியாச்சு. ஃபுல் அண்ட் ஃபுல் அத்தை மட்டும் தான் பண்ணாங்க. நான் வந்து குழம்பு மட்டும் வச்சுருந்தோம். பொங்கலுக்கு விஷ் பண்ணலான்ட்டு என் சிஸ்டர் எல்லாருமே சேர்ந்து ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று ரெடி பண்ணியிருந்தேன். அது ஷார்ட்ஸில் ஷேர் பண்ணியிருக்கேன்.
அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஃபைனலாக ஷார்ட்ஸ் ஒன்று எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த வருஷம் எங்களுக்கு பொங்கல் கிடையாது. ஏன்னா ரிலேஷனில் ஆத்தா இறந்துருக்காங்கனால பொங்கல் கிடையாது. இருந்தாலும் இந்த பொங்கல் வைக்கணுங்கிறதுக்காக எல்லாத்தையும் ரெடி பண்ணி அதுக்கப்புறம் பொங்கல் வச்சுருந்தோம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் பொங்கல்லாம் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்னும் நிறைய கிளிப்பிங்ஸ்லாம் எடுத்துருக்கலாம். அவங்க ஊருக்கு போனாலே வீடியோ எடுக்கணும்னு தோணவே இல்லை. அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணியிருக்கேன். மறுநாள் மாட்டுப் பொங்கலுக்கு எங்கள் அத்தையோட பிறந்த நாள்.
Delphine speaking.
அந்த இதை இதாக்கிறாங்க அக்கா. அப்படியே ஒரு தட்டை கூட எடுங்க.
ஆ.
That was Monsieur Donkey. He was speaking.
அதை கொஞ்சோண்டு தின்னதுக்கு அப்புறம் அடங்கிட்டான் பாருங்க.
அதே பாரு.
Talking English with us. Delphine's train Any minute.
போங்க, நீங்க ஓட்டி விடுங்க. போங்க.
ரிசுவா.
போங்க மகேஷ் மாமா, வாங்க.
டேய், போதும்டா.
Bonjour, Mr. Donkey. My goodness, is that huge case for Delphine?
போதும் வா.
Yes, Delphine.
ஓடுறான் பாரு.
ஐயோ.
கொஞ்சம்
இங்க பாருங்க.
I will be back to pick you up tomorrow night.
இதுதான் வரேன்.
Where should I put Delphine's luggage?
கொடுத்துட்டாங்க அத்தை.
இந்தா, புகழ் வா.
திங்கிட்ட விடுங்க.
இருங்க, என்ன பண்றாங்க பாருங்க. அவனை காமிங்க.
இந்தாடா, இந்தாடா. இந்தா, நீ எடு, பிரியா.
ஐயோ, அந்த பாருங்க அவனை என்ன பண்றாங்க.
I do not speak English very well.
You don't speak.
ஏய், ஆத்தா குட்டியா? ஆத்தா கூட கொடுத்த பெருசா கொஞ்சம் கொடுங்க.
But
இந்த உட்காந்துருக்கான்.
கால் வலிக்குதா? ஆத்தா கொடு. ஆத்தா கொடுறா.
அதான் விளையாண்டானா ஆளு ஓடினானா.
ஆட்டம் போடுதுல்ல.
Infinitive, a form of irregular verb or past pronoun.
ஃபைனலாக வந்து பர்த்டே செலிப்ரேஷனும் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. அன்றைக்கி வந்து நைட்டு அத்தைங்க கால்லெல்லாம் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்திருந்தோம். மறுநாள் வந்து எங்கள் தெருவில் வந்து கோலப்போட்டி வச்சுருந்தாங்க. அதே மாதிரி விளையாட்டு போட்டிகள்லாம் வச்சுருந்தாங்க. அதுலேயே கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெருவுக்கு போயிருந்தோம். பார்த்திங்கன்னா கோலப்போட்டியில் வந்து நானும் சேர்ந்துருந்தேன். எல்லாருமே வந்து சூப்பராக கோலம் போட்டிருந்தாங்க. இந்த கோலப்போட்டியிலலாம் கலந்துக்கிட்டாலே வந்து என் பழைய நினைவுக்கு தான் வரும். எங்கள் ஊரில் வந்து கோலப்போட்டி வச்சுருந்தப்ப நான் சேர்ந்துருந்தேன். அதில் வந்து கொஞ்சம் இஷ்யூஸ்லாம் வந்து ஏன்னா சரியான கோலம் போடுறதுக்கு வந்து ப்ரைஸு கொடுக்கல, அப்புறம் நல்லா போடாதவங்களுக்கெல்லாம் ப்ரைஸ் கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லிட்டு எங்கள் ஊரில் சண்டை வந்துருச்சு. இந்த வாட்டி அப்படிலாம் இங்கே பண்ணவே இல்லை. எப்படின்னா கோலம் போடுற எல்லாருக்குமே ப்ரைஸு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுவும் நல்லது தான். ஏன்னா என் கோலத்துக்கு கொடுக்கல, மாரி எனக்கு கொடுக்கல உனக்கு கொடுக்கலன்னு பிரச்சனை தான் வரும். பிரச்சனை இல்லாமல் எதை ஒரு விளையாட்டையுமே முடிச்சிடணும். அதனாலே வந்து எல்லாருக்கும் ப்ரைஸு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஃபஸ்ட் ப்ரைஸ் செகண்ட் ப்ரைஸ்லாம் சொல்லலை. நான் கோலம் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கும் போதே வந்து விளையாட்டு போட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. பசங்களாம் வந்து ஸ்லோ ரேஸ் போட்டி வச்சுருந்தாங்க. அதுக்காக வந்து சைக்கிள் ஓட்டிகிட்டு போயிட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நிறைய விளையாட்டு போட்டிகள்லாம் இருந்துச்சு. அதுமாரி டான்ஸ் இருந்துச்சு, எல்லாம் இருந்துச்சு. இதுதான் நாங்கள் போட்ட கோலம். எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஏதோ சிம்பிளாக போட்டாச்சு கோலத்தை. இதில் எந்த கோலம் அழகாக இருக்குது அப்படின்ட்டு சொல்லுங்கள். இது வந்து என் சிஸ்டர் வந்து லாஸ்ட் மினிட்டில் போட்டிருந்தா. பட் வந்து அதை பேர் சேர்க்கறனால அதுக்கு ப்ரைஸ் கொடுக்கல. நெக்ஸ்ட்டு வந்து போட்டிகள்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. கோலங்கள்லாம் எல்லாமே சூப்பராக போட்டிருந்தாங்க. அதேமாரி பானை உடைக்கிறதெல்லாம் எல்லாருக்குமே முன்னுரிமை வேணுன்ட்டு கேர்ள்ஸ்லேருந்து சின்ன பிள்ளைங்கள் வரைக்குமே எல்லாருமே வந்து விளையாட விட்டுருந்தாங்க. அதேமாரி இசை நாற்காலிலாம் வச்சுருந்தாங்க. எனக்கு வந்து ஒரு 2 ப்ரைஸ் கிடச்சிச்சு. பானை உடைக்கிறதுல ஜஸ்ட்டு மிஸ்ஸில் விட்டுட்டேன். அப்புறம் இசை நாற்காலியில் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கிக்கிட்டேன். அப்புறம் கோலப் போட்டியிலே சேர்ந்துருந்தேன். கோலப் போட்டிக்கு வந்து ப்ரைஸ் கொடுத்துருந்தாங்க. எல்லாத்தையும் வந்து வாங்கிக்கிட்டேன். அப்புறம் பையனை வந்து எல்லாத்துலேயுமே சேர்த்து விட்டேன். பட் அவனுக்கு வந்து ப்ரைஸ் வாங்கலை. நாங்கள் அதுக்குள்ளே வீட்டுக்கு வந்துட்டோம். கோலம்லாம் எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்கள் ஊர்லலாம் என்னென்ன போட்டிகள் வச்சுருந்தாங்க, நீங்களாம் கலந்துக்கிட்டீங்களா, அதில் என்னென்ன ப்ரைஸ் வாங்குனீங்க அப்படின்ட்டு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். கோலம்லாம் எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள். இந்த வருஷம் வந்து எனக்கு பொங்கல் வந்து ரொம்ப ஹாப்பியாக போணுச்சு. ஏன்னா நான் இசை நாற்காலிலாம் ஜெயித்ததே கிடையாது. இந்த வாட்டி இசை நாற்காலியில் ஜெயித்ததெல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் வந்து எல்லா விளையாட்டுலேயும் கலந்துக்கிட்டேன். நெக்ஸ்ட் இயரும் வந்து இன்னும் சிறப்பாக செய்வாங்க அப்படின்ட்டு எதிர்பார்க்குறேன். போட்டிகளுக்கு வந்து எல்லாருக்குமே முன்னுரிமை கொடுத்து எல்லாரும் வந்து விளாடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுவும் சூப்பராக இருந்துச்சு.
அதேமாரி வந்து எல்லா போட்டியிலையும் எல்லா பசங்களும் கலந்துக்கிட்டாங்க. டான்ஸ்லாம் சூப்பராக இருந்துச்சு. டான்ஸ்லாம் போட்டிருந்தா காப்பிரைட் கிளைம் வரும்ன்ட்டு தான் நான் போடலை. இன்றைக்கி இந்த வீடியோ தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Keep supporting me.